பண்பாடு இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் அடிப்படை இவைகள் அனைத்தையும் பாதுகாப்பதற்கு விட இப்போது அவசியம் எழுந்திருக்கிறது ஏனென்றால் நாமாக உணர முடியாததை நம்முடைய எதிரி அடிக்கடி உணர வைக்கிறான் என்ன உண்ண வேண்டும் எத் எவ்வாறு உடை அணிய வேண்டும் ஒரு இளம் பெண்ணும் ஒரு மாணவனும் எவ்வாறு தெருவிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பது உட்பட என் தாய் தாய்மொழியை நான் எவ்வாறு இந்த மண்ணில் பிறந்தது முதல் மூச்சு நிற்கிற வரையில் கடைப்பிடிக்கக்கூடிய அந்த மொழி வந்த பண்பாட்டையும் காக்க வேண்டிய ஒரு கடமையில் பிறந்த இந்திய குடிமகனை இன்று மேலிருந்து டெல்லியிலிருந்து உத்தரவுகள் மூலமாகவே போட்டு அதை பறிப்பதற்கும் அழிப்பதற்குமான முயற்சி நடக்கிற போது ஒன்றுபட்ட குரலை எழுப்ப வேண்டியது கட்டாயம் அவசியமாகிறது மொழி என்பதை பற்றி நாம் அதிகமாக பேசுகிற போது நாமே இன்னும் பலவற்றை கொஞ்சம் ஆழமாக புதிதாகவும் கொள்ள வேண்டியிருக்கிறது சில புதிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல போ சொல்கிற போது பழையதாக கற்றுக்கொண்ட சிலவற்றை மறக்க வேண்டும் என்றும் சொல்லுவார் இஃப் யூ வாண்ட் டு லேர்ன் நியூ யூ ஹாவ் டு ஃபர்கெட் வாட் யூ ஹவ் ஆல்ரெடி லேர்ன்ட் என்பார் எனவே இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டை பற்றி தமிழ் மொழியை பற்றி பேசுகிற போது அதனுடைய காலம் அதனுடைய தன்மையை சொல்கிற போது இந்தியாவிலிருந்து உலகிலிருந்து நம்மை தனித்து துண்டித்துக் கொள்ளுகிற நோக்கத்தோடு நாம் பேசவில்லை இயற்கையே படைத்திருக்கிறது அவரவர் தாய்மொழியோடு இணைந்து வாழுகிற பகுதிகளில் வாழுகிற மக்கள் ஒரு தேசிய இனமாக ஒரு மாநிலத்தில் இருக்கிறார் ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் அது பல மாநிலங்களை கொண்ட ஒரு கூட்டாட்சி நாடாகத்தான் இருக்கும் என்று சட்டத்தை எழுதியவர்கள் சுதந்திர போராட்ட காலத்திலே இயக்கத்தில் ஈடுபட்டு இருந்தாலும் கூட பிளவுபட்டதால் இந்த நாடு வீழ்ச்சியடைந்தது ஒன்றுபட்டால் தான் இது தன்னை காத்துக்கொள்ள கொள்ள முடியும் என்ற நல்ல எண்ணத்தோடுதான் இந்தியாவை மத்திய அரசுக்கு அதிக அதிகாரங்களையும் மாநிலங்களுக்கு அதிகாரங்களை குறைத்தும் எழுதியிருக்கிறார்கள் நடைமுறையில் மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளையும் கூட பறிப்பதற்கான உரிமையை மத்திய அரசுக்கு வழங்கிவிட்டார் சொல்லப்போனால் அடிக்கடி மேடைகளிலே நாம் தமிழ்நாட்டில் பேசுகிற போது நம்முடைய மக்களையே இன்றைக்கு ஊழல் ஊழற்பேர்வழிகளாக தங்களது வாக்குரிமை விற்கும் விற்பதற்கே காத்திருப்பவர்களாக மாறிவிட்டார்கள் இலவசங்களை கொடுத்த அரசியல் கூர்மை மங்கிவிட்டது வழங்கிவிட்டது என்று சொல்லுகிற போது நம் இந்திய நாட்டிலே முதன் முதலாக வழங்கப்பட்ட இலவசம் என்பது வாக்குரிமைதான் நம்முடைய நாட்டு மக்கள் வாக்குரிமை வேண்டும் என்று ஒரு பெரும் போராட்டம் நடத்தி அந்த உரிமையை பெறவில்லை சட்டத்தை எழுதியவர்கள் நல்லவர்கள் அந்த நல்ல எண்ணத்தோடு வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை என்று வழங்கினார் தொழில் துறையில் தொழில் புரட்சியின் காரணமாக வேகமாக வளர்ந்த மேற்கு நாட்டவர்கள் கூட சில நாடுகள் மகளிருக்கு வெகு அண்மை காலம் வரையிலே வாக்குரிமை வழங்கவில்லை சில நாடுகளில் நிற அடிப்படையிலே வாக்குரிமைகளை மறுத்திருந்தார் ஆனால் இந்திய நாடு ஒன்றிலேதான் மக்கள் கேட்காமலேயே சட்டத்தை எழுதிய மாமேதை டாக்டர் அம்பேத்கர் நல்ல நல்லவேளை அதை ஆதரிப்பதற்குள்ள நல்ல மனிதர்களும் இருந்திருக்கிறார்கள் அன்றைக்கு வயது இந்தியாவில் பிறந்த குடிமகன் எவனாக இருந்தாலும் ஜாதி மத வேறுபாடு பாராமல் சொத்து உடையவனா இல்லை அல்லவனா என்பது பாராமல் எவ்வித வேறுபாடும் ஒரே தகுதி இந்த மண்ணில் பிறந்த குடிமகன் அவனுக்கு இருபத்தோரு வயதானால் வாக்குரிமை உண்டு என்று அன்று எழுதினார் பின்னர் அது பதினெட்டு வயதாகவும் திருத்தப்பட்டது இந்த வாக்குரிமையை போராடி பெற்றிருந்தால் அதன் அருமை தெரியும் கொஞ்சம் விலையாவது அதிகமாக கேட்டிருக்கலாம் போராடாமல் தானாக கிடைத்ததால் மாலை ஐந்து மணிக்கு பிறகு அது செல்லாமல் போய்விடும் என்பதால் நான்கு மணிக்கு கிடைக்கிற காசுக்கு கொடுத்து ஆட்சியை தேர்ந்தெடுக்கிற அவலம் வந்தது அது இரண்டாயிரத்தி பதினாலில் இந்திய நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் தலையும் காட்டாமல் முகமும் பார்க்காமல் எங்கோ மறைந்திருந்த ஒரு வகுப்புவாத இயக்கம் நாட்டில் பெரும்பான்மை பெற்று ஆட்சிக்கு வந்துவிட்டது அன்றிலிருந்து இப்பொழுது நம்மை நாமே பார்க்க வேண்டியிருக்கிறது நாம் இந்திய நாட்டில் மாநிலம் மத்திய ஆட்சி என்று பேசுவதோடு நம்முடைய நாட்டிலே மக்கள் தொகை அதிகமாக இருப்பதால் கோடிகள் என்பது நமக்கு சர்வ சாதாரணமாக இருக்கிறது எனவே ஐந்து கோடி ஆறு கோடி பத்து கோடி என்று சொன்னால் அது சர்வசாத மிக எளிதாக தெரிகிறது ஆனால் ஐரோப்பாவில் பல நாடுகளை போய் கணக்கெடுக்க தொடங்கினால் மூன்று லட்சத்திற்கும் குறைவான நாடுகள் இரண்டு நாடுகள் இருக்கின்றன மக்கள் தொகை கொண்டது ஏதாவது கிராம பஞ்சாயத்து மாதிரி கடந்த வாரம் நடைபெற்ற பிரெஞ்சு நாட்டு தேர்தலை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொண்டு பாருங்கள் அதில் வாக்களித்த மக்கள் ஐந்து கோடியே எண்பத்தைந்து லட்சம் பேர் அது ஒரு நாடு நாடு பிரான்ஸ் தேர்ந்தெடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐநூற்றி எழுபத்தி ஏழு இந்தியாவினுடைய மக்கள் தொகை நூற்றி பத்து கோடியை தாண்டிவிட்டது இந்தியா முழுவதையும் கணக்கெடுத்தாலும் கூட விட்டு விடுங்கள் நம் தமிழகத்தை கணக்கில் எடுத்தால் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் குழு அறிவித்த ஆணையம் அறிவித்தபடி ஆறு கோடியே முப்பது லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார் பிரெஞ்சு நாட்டு வாக்காளர்களை விட நம் நாட்டு வாக்காளர்கள் மாநிலத்தில் அதிகம் ஆனால் அது நாடு இது மாநிலம் இந்தியாவைக்கே ஐநூற்றி முப்பத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் ஆனால் ஆறு கோடியை தொடாத பிரெஞ்சு நாட்டுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஏழு உறுப்பினர்கள் எனவே இதிலிருந்து ஜனநாயகத்தை நடைமுறைப்படுத்துகிற போதே அது கீழ் மட்டத்தில் மக்களிடமிருந்து அதிகாரத்தை பெறுவது என்பதற்கு பதிலாக மேலிருந்து தீர்மானிப்பது என்பது எழுதப்பட்ட விதியாக ஆகிவிட்டது இப்பொழுது அது நடைமுறையில் எல்லோரையும் வாட்டுகிறது எனவேதான் இப்பொழுது தமிழ்நாட்டில் நமக்குள்ளே ஆயிரக்கணக்கான சர்ச்சைகள் உண்டு கருத்து விவாதங்கள் உண்டு பண்பாடு மொழி என்று தொடங்கினாலே நிச்சயமாக விவாதங்கள் வரும் நாம் திருவள்ளுவர் என்பது அவர் அப்பெற்றோரிட்ட பெயரா பின்னர் யாராவது வந்த புலவர்கள் வைத்த பெயரா என்ன என்பது இன்றைக்கும் கூட சர்ச்சையாகத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார் எந்த ஊரில் பிறந்தார் என்பதற்கும் சர்ச்சை உண்டு எங்கே புதைக்கப்பட்டார் என்பதற்கும் சர்ச்சை உண்டு அது கம்பனுக்கும் எல்லா கவிஞர்களுக்கும் அதுதான் வரலாற்றிலேயே நமக்கு இந்த காலங்களை சொல்லுகிற போது இது ஒரு எண்ணூறு ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்டது என்று தமிழ் துரோகி என்ற பட்டத்தை கட்டிவிடுவார் அதையே ஒரு எண்ணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்று சொன்னால் சுத்த தமிழன் என்று சொல்லுவார் வரலாற்றையோ இலக்கணங்களையோ பண்பாட்டையோ உணர்ச்சியால் தீர்மானிக்கக்கூடாது விஞ்ஞான அறிவு கொண்டு பார்க்க வேண்டும் விஞ்ஞானப்படி முடிவு செய்ய வேண்டும் அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது தமிழ் மொழி செம்மொழி பண்பட்ட பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பேசப்பட்ட மொழி இலக்கிய இலக்கண வடிவம் பெற்ற மொழி என்பதிலே சந்தேகமே வேண்டாம் இவைகளை நாம் சொல்வதற்கு முன்பே தமிழ்நாட்டுக்கு இந்த இலக்கணத்தை வகுத்துக் கொடுப்பதற்கும் சரி அதை பிற மொழியில் மொழிமேய்த்துக் கொடுப்பதற்கும் சரி தமிழிலே முதன் முதலாக அடிச்சடிக்கப்பட்ட அச்சடிக்கப்பட்ட மிகப்பெரிய புத்தகம் என்பது விவிலியம் அதற்கடுத்து நாம் அடித்த தமிழ் புத்தகங்கள் என்பது அல்லது அதிகமாக அச்சடித்தது என்பது பஞ்சாங்கம் இந்த ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ் மொழியை முதலில் மொழிபெயர்த்த அது ஓல்ட் டெஸ்டமெண்ட் நியூ டெஸ்டமெண்ட் என்று அந்த ஆங்கிலத்தில் வருவது அது அது ஒரு பழைய லத்தீன் மொழி ஹிப்ரூ மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது எனவே அந்த இசை மொழியாகவே மொழிபெயர்க்க போறுகிற போது அந்த பெயர்களையெல்லாம் மாற்ற வேண்டும் எனவே ஒரு முதன் முதலாக அந்நிய நாட்டிலிருந்து இங்கே வந்து தமிழை பயின்று தான் நினைக்கிற மதக்கருத்தை தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக பெயரையும் மாற்றிக்கொண்டு பிறகு எழுத்து அப்பொழுது அச்சிடுவதற்கான இயந்திரங்கள் அப்பொழுது இல்லை புதிதாக இந்த எழுத்தையே ஈயத்திலே உருக்கி அதை தலைகளாக இருக்கும் அதை சரியாக பொருத்தி பிறகுதான் அச்சடிக்க வேண்டும் அதற்கான இயந்திரம் தரங்கம்பாடியில் நிறுவப்பட்டது அதுதான் முதல் அச்சு இயந்திரம் அதிலிருந்து அடிக்கப்பட்டுள்ள இந்த நாலாயிரம் பக்கங்களையும் எடுத்து படியுங்கள் இது என் கருத்தில் புரட்சி பாரதிதாசனை சொன்னதைத்தான் திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நாலாயிரம் பக்கங்களை உடைய அந்த சின்ன இடத்தில் எழுதியிருக்கிறார்கள் முதன்முதலாக தமிழில் மொழிபெயர்த்தால் அந்த பெயர்களையும் எவ்வாறு மாற்றி அமைக்கலாம் அமைக்க வேண்டும் மேத்யூஸ் என்று இருந்தால் யோவான் டேவிட் என்று இருந்தால் தாவீது மேரி என்று இருந்தால் மரியாள் என்று இந்த தமிழை முதன் முதலாக மொழிபெயர்த்தான் கம்பன் காட்டிய வழியில் கம்பனம் அதே போலத்தான் இருந்து கதையை எடுத்தான் என்று சொல்வதை மாற்றினான் நான் இந்த வார்த்தை செய்கிறேன் ஒரு மொழியை பற்றி சொல்லுகிற போது அந்த மொழியின் ஆழத்தை புரிந்து கொண்டு அதனை காப்பதில் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் போப் என்று வரிசையாக அடுத்த நாட்டவர்கள் நம் நாட்டின் மொழியின் பெருமையை சொன்னார் இப்பொழுதும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அத்தனை பெருமைகளையும் எடுத்துக்காட்டுகிற போது காலத்தால் இன்னும் முந்தி போக வேண்டி இருக்கிறது மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகள் என்று சொன்னோம் மதுரைக்கு அருகாமையில் உள்ள கீழடியில் எடுத்தார்கள் அங்கே இந்த தொல் பொருள் அகழ்வு ஆராய்ச்சியிலே நியமிக்கப்பட்ட ஊழியர் அதிகாரி அவர் எடுத்தவுடனே பத்திரிகைகளுக்கு தெரியாமல் சொல்லிவிட்டார் பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முற்பட்டது என்று எனவே இது முன்னாலே போகிறது இது வடக்கிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லி வந்த தத்துவத்திற்கு பதிலாக இங்கேதான் முதல் சமுதாயம் அமைந்திருந்த சொல்லப்படுகிறது கப்பல் வைத்து வாணிகம் கடல் கடந்து செய்திருக்கிறார்கள் அத்தனைக்கும் ஆதாரம் இங்கே இருக்கிறது என்று அவர் சொன்னதனுடைய விளைவுதான் அஸ்ஸாமுக்கு மாற்றப்பட்டார் ஏனெனவே தமிழ்நாட்டிற்கு வரலாறு என்பதை புதுப்பிக்கப்படுகிறது இது மூத்த குடி என்பது தற்பெருமையால் வரவில்லை இது ஆதாரங்கள் அகழ்வாராய்ச்சியில் இருக்கிறது அதே போல தமிழ் எந்த காலத்தில் தோன்றியது மனிதகுலம் எவ்வாறு தோன்றியது வணிகம் என்பதை எவ்வாறு தோன்றியது என்பதையெல்லாம் அண்மை கால அகழ்வாராய்ச்சிகள் படி பார்த்தால் நாம் ஆரம்ப காலங்களில் ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்பு வரையில் படித்த புத்தகங்களில் எல்லாம் விழுந்து விழுந்து படித்தாலும் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே போக முடியவில்லை இப்பொழுது பத்தாயிரம் ஆண்டுகள் என்று சாகி வணிகம் என்பது என்பது எந்த நாட்டில் தொடங்கியது வரை கொண்டு சொல்வதற்கு காரணம் ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்தில் ஒரு சுனாமியால் இயற்கை சீற்றத்தால் பல இடங்களில் எழுந்த நகரங்கள் மூடப்பட்டிருக்கலாம் ஆங்கோர் மாதிரி கம்பூச்சியாவில் இன்றைக்கு அது மூடப்பட்ட நகரம் தோண்டி எடுக்கப்பட்டு உலக அமைப்பினுடைய கண்காணிப்பில் நேரடியாக இருக்கிறது சீன நாட்டில் ஷாங்காய் கருகாமையில் ஆறு கிராமங்கள் இருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம் அங்கே ஒரு போகக்கூடிய வாய்ப்பு ரெண்டு வருடங்களுக்கு முன்பு கிடைத்த போது உங்கள் தமிழ்நாட்டில் இருந்து வந்த வியாபாரிகள் கட்டிய இந்த ஆறு கிராமங்களுக்கு பார்க்கலாமா என்றார்கள் நேரில் போய் பார்த்தேன் தமிழன் எங்காவது போய் குடியேறினால் விடுவானா முதலிலே போன உடனே முருகன் கோயில் கட்டி இருக்கிறான் சிவபெருமான் கோயில் கட்டி இருக்கிறான் பூஜை பண்ணி இருக்கிறான் அங்கேயும் இந்த சுவர்களில் எல்லாம் இந்த முறால் சுவர் சித்திரங்களை வரைந்திருக்கிறான் நடனம் எல்லாம் இருக்கிறது அதுவே ஆங்கூர் நகரிலும் இருக்கிறது அதே போல மாக்கடல் மர்மங்கள் என்ற ஒரு சிறு புத்தகம் வந்திருக்கிறது லெமூரியா கண்ட மூழ்கி போனது மூழ்கி போனது என்று சொல்கிறோம் மூழ்கி போனது என்பதையே கிண்டல் செய்தது உண்டு ஒரு காலத்தில் இப்பொழுது மூழ்கி இருப்பதும் இருக்கிறது மூழ்கி போன நகரங்கள் ஒன்று இரண்டு அல்ல பதினோரு நகரங்கள் இந்த இந்து மாசமுத்திரத்திலே நம்முடைய குமரி கண்டத்திற்கு அப்பால் பூமி கடியிலே கிடைக்கிறது என்று கண்டுபிடித்துள்ளார் அதை யார் யாரோ ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏனென்றால் தமிழர்களுக்கு தமிழில் தமிழகத்தில் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு அதிகமான வேலை இருக்கிறது எனவே இது மேலே மண்ணுக்கு மேலே இருக்கிற மனிதனையும் கவனிக்க முடியவில்லை கடலுக்குள்ளே மொழி போனதை எவன் கவனிக்கப் போகிறான் இதையெல்லாம் இந்த பலவீனங்களை புரிந்து கொண்டுதான் தமிழ் மொழியை இன்றல்ல சுதந்திரம் பெற்ற நாளில் இந்த மாநிலங்களையும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் உள்ள வேறுபாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப இந்த நாட்டின் ஒற்றுமையை உருவாக்கி இருக்க வேண்டும் செப்பும் மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள் மொழி என்பதை நான் என்ன நினைக்கிறேன் என்பதை அடுத்தவனுக்கு சொல்வதற்கு இருவரை இணைப்பதற்கு மொழி என்பது மனிதனை இணைக்க வேண்டும் ஆனால் மதமாகட்டும் ஜாதியாகட்டும் மொழியாகட்டும் தான் கொண்டு வந்து நிறுத்துகிறது இந்த வேறுபாட்டை மறந்து அதுவே தி வேக சிந்தனையினுடைய கருவி மொழி அது நீ நினைப்பதை அடுத்தவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறது அடுத்தவன் என்பதை தெரிந்து கொள்ள வைக்கிறது எனவே அந்த மொழி என்பது ஒரு நாளில் ஒருவனால் உருவாக்கப்பட்டது அல்ல மனித குல பரிணாம வளர்ச்சியில் உழைப்பில் இருந்து தொடங்குகிறது பிறகு அது காலங்காலமாக அவன் படைத்த கருவிகள் வாழ்க்கை அனுபவங்களோடு செழுமைப்பட்டு இலக்கணங்கள் வடித்து இலக்கியம் இதிகாசம் என்று கவிதைகளாக மலர்ந்து விடுகிறது இவை அத்தனையும் பெற்று பெருமை பெற்று கடைசியிலே தயங்கி தயங்கி செம்மொழி என்று கொடுத்த பிறகும் ஒரு வேடிக்கை இந்திய நாட்டிலே இன்னும் நடக்கிறது தமிழ் மொழியிலேயே நாங்கள் உச்ச கல்வி வரையில் பாடம் கற்பிக்கலாமா கற்பிக்கும் மொழியும் தமிழாக இருக்க வேண்டும் கற்கும் மொழியும் தமிழாக இருக்க வேண்டும் இங்கே நீதிமன்றம் சென்றால் பாதிக்கப்பட்டவனோ அல்லது ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டவனோ நீதிமன்றத்தில் வாதாடுகிற போது பாதிக்கப்பட்டவன் தமிழன் நீதிபதியாக உட்கார்ந்திருப்பவரும் தமிழனாகத்தான் இருக்க வேண்டும் எனவே நான் என் வழக்கை தமிழ் தமிழ் மொழியில் சொல்கிற உரிமை வேண்டும் சொல்ல போனால் எனக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதை விட என் மொழிக்கு நீதி வழங்க வேண்டும் இது உத்தரப்பிரதேசத்தில் பதினைந்து வருடங்களுக்கு முன்பே இந்தி நீதி உச்ச நீதிமன்ற உயர் வாதிடலாம் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது ஆனால் தமிழ் மொழியில் சென்னை நகர சென்னையில் உள்ள உயர் நீதிமன்றத்தில் வாதிடுவதற்கு சட்டப்படி உரிமை இல்லை சில நீதிபதிகள் சொல்லுகிறார்கள் நீங்கள் தமிழிலும் வாதிட்டுக் கொள்ளலாம் ஏதோ அவருடைய கருணையில் ஏதோ ஒரு அன்பாக ஒரு அனுமதி கொடுத்ததை போல சொல்லுகிறார் இன்னைக்கும் அது சட்டப்படி அங்கீகரிக்கப்படவில்லை இது இந்தியாவிலே பழையபடியும் ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்தால் மீண்டும் மாநில மத்திய அரசுகளுக்கு இடையில் உள்ள அரசு அதிகார பகிர்வை மறுபரிசீலனை செய்தாக வேண்டும் இப்பொழுது ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு மேலே ஓடிவிட்டோம் எண்ணற்ற அனுபவங்களை பெற்றுவிட்டோம் இந்த அனுபவங்களை பெற்றுவிட்ட பிறகாவது அடிப்படை உரிமைகளை பறிப்பதற்கான அதிகாரம் மத்திய அரசிடம் எக்காரணம் கொண்டும் இருக்கக்கூடாது ஒவ்வொரு மாநில அரசும் அதனுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப தேவைக்கு ஏற்ப சட்டங்களை இயற்றவும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் முழு அதிகாரத்தை பெற்றிருக்க வேண்டும் மக்களுக்கு நெருக்கமாக இருப்பது மாநில அரசை ஒழிய மத்திய அரசு அல்ல அது உண்மை டிராபிக் என்று சொல்வார்கள் வாங்கித்தான் அவனுக்கு பழக்கம் எதையும் கொடுத்து பழக்கம் அல்ல எனவே அது தடுக்கப்பட்டாக வேண்டும் ஒவ்வொரு நாட்டிற்கும் உள்ள சமத்துவ உரிமைகள் வழங்கப்பட்டாக வேண்டும் அது எங்கே தொடங்குவது மொழியில் தொடங்க வேண்டும் முதலிலே அது இந்திய அரசியல் சட்டத்திலே எழுதப்பட்டதை காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் இன்று முதல் என்று ஜனவரி இருபத்தாறாம் தேதி அறிவிக்க தொடங்கினார்கள் அதை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் நடைபெற்றது நல்ல வேலை அது என்று நிறுத்தப்பட்டது பிறகு ஒரு வாக்குறுதி தரப்பட்டது பிறகு இந்த மொழிக்கான சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்து அந்த சட்டத்தை இப்பொழுது எல்லா மாநிலங்களிலும் தமிழ்நாடு நீங்களாக நிறைவேற்றுவது என்று சொன்னார்கள் அல்ல தமிழ்நாட்டிலும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் மைல் கல்லும் நிறைவேற்றுகிறார்கள் கல்வித்துறையிலேயே நிறைவேற்றுகிறார்கள் நீட் தேர்வு மூலமும் கொண்டு வர ஆரம்பித்திருக்கிறார் எனவே அவைகள் அனைத்தையும் எதிர்த்து முறியடித்தாக வேண்டும் தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை ஜனநாயக உரிமைகளையும் பண்பாட்டு உரிமைகளையும் மொழியையும் அனைத்தையும் பாதுகாப்பதற்காக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளில் நாம் தமிழ் மக்கள் அனைவரையுமே திரட்ட வேண்டும் அதை திரட்டுவதற்குள்ள ஒரு அறைகூவல் விடும் நாடாக நடப்பதில் பங்கெடுத்து கொண்டு கருத்தை சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றி வணக்கம்